பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு சொல்லி அதன்படி உங்களை ஆசீர்வதிக்க நான் வேண்டுதல் செய்ய போகிறேன். 50ஆம் சங்கீதம் 15வது வசனம், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். நான் உன்னை விடுவிப்பேன், அதான் வாக்குத்தத்தம். நீ என்னை கூப்பிட்டா போதும், நான் உன்னை விடுவிப்பேன். உங்களுக்கு ஏதோ ஒரு காரியத்தில் விடுதலை தேவை. சில மாதங்களாக போராடி கொண்டே இருக்கிறீங்க. இந்த கடன் பிரச்சனையிலேருந்து விடுதலை வேணும், இந்த பயத்திலேருந்து ஒரு விடுதலை வேணும், என் வீட்டில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஒரு விடுதலை வேணும், பிசாசினால் உண்டான ஒரு போராட்டம் எங்களை தொடருகிறது, விடுதலை வேணும், சில மனுஷர்களால் வருகிற உபத்திரவத்தில் நெருக்கப்படுகிற ஒரு விடுதலை வேணும். இப்படி ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுக்கு ஒரு விடுதலை தேவையாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் போராட்டம். இந்த மாதத்திலேயாவது ஒரு விடுதலை வந்துடாதா, இன்றைக்காவது ஒரு விடுதலை வந்துடாதா அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, விடுதலை ஆவீர்கள். நீங்கள் விடுதலை பெற்றுக்கொள்ளுகிற நாட்கள். ஆண்டவர் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுக்க போகிறார். எதை குறித்து நீங்கள் ரொம்ப பயந்து இதிலிருந்து விடுதலை கிடைக்குமான்னு கலங்கி கொண்டு இருக்கிறீங்களோ அதிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்க போகிறார். ஒருவேளை உங்களுடைய நோய் வியாதியினால் பாதிக்கப்பட்டு இந்த வியாதியிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்குமான்னு நினைக்கலாம். எதை குறித்து பயப்படுறீங்களோ அந்த வியாதியிலிருந்து உங்களுக்கு இன்றைக்கு விடுதலை. ஒருவேளை இவ்வளோ பெரிய கடன் பிரச்சனை, 1000 2000ன்னா பரவாயில்ல, லட்சங்கள்ல இருக்குது, எனக்கு கோடிகளில் கடன் பிரச்சனை ஆயிட்டு அதுலேருந்து எனக்கு விடுதலை பெற முடியுமா அப்படின்னு கலங்குறீங்களா? ஆண்டவர் விடுதலை தருவார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் அவரை துதிப்பீங்க. உங்களுடைய குடும்பத்தின் சூழ்நிலை என்ன, உங்களுடைய பிஸ்னஸின் சூழ்நிலை என்ன, உங்களுடைய பிள்ளைகளுடைய சூழ்நிலை என்ன, எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். ஏதோ ஒரு காரியத்தில் ஒரு சிக்கல்ல நீங்கள் அகப்பட்டு இருக்கலாம். இது யாராலும் தீர்த்து வைக்க முடியாத பிரச்சனை, இதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்குமா என்று ஏங்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விடுவிப்பேன், கட்டாயம் நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆனால் நீ என்ன செய்யணும்? என்னை நோக்கி கூப்பிடு. அதான் சிம்பிள் காரியம். என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி நீ ஜெபம் பண்ணு, என்னை நோக்கி நீ வேண்டிக்கொள். உனக்கு என்ன விடுதலை வேணும்? எதுலேருந்து உனக்கு விடுதலை வேணும்? எந்த பிரச்சனை, எந்த போராட்டம், எந்த கஷ்டம், எந்த வியாதிலிருந்து விடுதலை வேணும்? என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் யாராயிருந்தாலும் அவரை நோக்கி கூப்பிடலாம். கிறிஸ்தவங்க மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்தவர்களுக்குரிய கடவுளே அல்ல, அவர் முழு உலகத்திற்குரிய ஆண்டவர். அவர் மதங்களுக்கு அப்பாற்பட்டவர், ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டவர், மொழிகளுக்கு அப்பாற்பட்டவர், முழு உலகத்தின் சர்வ லோகத்தின் தேவன் என்று வேதத்தில் அவரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. முழு உலகத்திற்குரிய ஒரு ஆண்டவர். நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, இயேசுவே எனக்கு உதவி செய்யும், இயேசுவே எனக்கு ஒரு விடுதலை தாரும், இயேசுவே இந்த நோயிலிருந்து எனக்கு விடுதலை வேணும், இயேசுவே என் பிள்ளைகளுக்கு அந்த விடுதலை தாரும், இயேசுவே இந்த கடன் பிரச்சனை இந்த விடுதலை தாரும், இயேசுவே இந்த பொல்லாத மனிதர்கள் என்னை பயமுறுத்தி கலங்க பண்றாங்க, விடுதலை வேணும், ஜெபித்தால் போதும்.
இயேசு என்கிற அந்த நாமத்தை சொல்லி இயேசுவை நோக்கி கூப்பிடணும். அவரை நோக்கி கூப்பிடணும். அவர் எங்கே இருக்கிறாருங்க? அவரை நோக்கி கூப்பிட எந்த கோயிலுக்கு போகணும்? நாலு மாடிக்கு வரணுமா? எங்கே போனால் அவரை நோக்கி கூப்பிட முடியும்? இயேசுவை தேடி நீங்கள் மலைக்கு போக வேண்டியதில்லை, கடற்கரைக்கு போக வேண்டியதில்லை, நாலு மாடிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். இயேசுன்ற பெயரை சொல்லிட்டால் உங்கள் பக்கத்தில் பிரசன்னமாவார். உங்கள் வீட்டில், நீங்கள் இருக்கிற இடத்துல அதுதான் இயேசு. இயேசுன்னு கூப்பிட்டு அவருடைய பிரசன்னத்தை உணரலாம். ஒருவேளை உங்களுடைய மாமிச கண்களால் அவரை பார்க்க முடியாதவர் ஆவியாய் இருக்கிறார். பரிசுத்தமுள்ள தேவன், மரித்து உயிர்த்தெழுந்தவர், இப்பொழுது ஆவியாய் நம் மத்தியிலே பிரசன்னமாய் இருக்கிறார். இயேசுவேன்னு கூப்பிட்ட உடனே ஒரு சந்தோஷம் வரும், ஒரு சமாதானம் வரும், உள்ளத்துல நம்பிக்கை வரும், ஒரு தேவ பிரசன்னம். எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில், உங்கள் ஆஃபீஸில், நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே இயேசுன்னு கூப்பிட்டு அவங்க பக்கத்தில் அவர் இருப்பார். அவர்கிட்ட மனம் திறந்து பேசலாம். இயேசுவே எனக்கு ஒரு விடுதலை கொடுங்க, அவ்வளோதான். அவரை நோக்கி கூப்பிடணும், அவ்வளோதான். சாதாரண ஒரு சின்ன ஜெபம், ஆண்டவர் அற்புதம் செய்திருவார். பயப்படாதுங்க. இந்த மாதம் நீங்கள் பெரிய விடுதலை பார்க்க போறீங்க. இதுவரை உங்களால் விடுதலை பெற முடியல, விடுதலை பெற முடியல கலங்குகிற காரியத்தில் ஒரு மெய்யான விடுதலை உங்களுக்கு உண்டாக போகிறாரு. நான் உன்னை விடுதலை ஆக்குவேன்னு சொல்லி இருக்கிறார். நீங்கள் அவரை மகிமைப்படுத்தணும், அவ்வளோதான். இயேசு எனக்கு இதை செய்தார், விடுதலை கொடுத்துட்டார், நீ அவரை துதித்து மகிமைப்படுத்தணும். வேற ஒன்று அவர் கேட்கல. உங்கள் காசோ பணமோ நகையோ எதுவுமே கேட்கல. நீ அதை கொடு இதை கொடு ஒன்றுமே கேட்கல. ஆண்டவர் இலவசமாக நமக்கு விடுதலை தருகிறவர். இலவசம்தான் நமக்கு விடுதலை. ஏன்னா நம்முடைய விடுதலைக்காக சிலுவையிலே தன்னையே பலியாய் கொடுத்தார். நம்மை பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, இந்த மனுஷ வல்லமிலிருந்து, பிசாசின் கட்டிலிருந்து விடுதலையாக்க சிலுவையிலே தன்னையே அவர் பலியாய் கொடுத்தார். கைகள் கால்கள் ஆணி அடிக்கப்பட்டு அந்த மர சிலுவையிலே தொங்கினதற்கு காரணமே நம்முடைய விடுதலைக்காக, உங்களுடைய விடுதலைக்காக அவர் கட்டப்பட்டவராய் தொங்கினார். அவருடைய அன்பு, நம் மீது வைத்திருந்த அந்த அன்பு, தன்னையே பலியாய் கொடுத்தார். அந்த அன்பின் நிமித்தம் தான் உங்களுக்கு விடுதலை செய்வேன்னு சொல்லுகிறார். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இயேசுவே எனக்கு ஒரு விடுதலை தாங்க, இயேசுவே இந்த இக்கட்டிலிருந்து விடுதலை ஆக்குங்க அப்படின்னு கேளுங்க போகிறோம். நாம் ஜெபிக்கலாமா? உங்கள் கூட சேர்ந்த நானும் ஜெபிக்கிறேன், நீங்களும் ஜெபிக்கணும். இயேசுவே என்னுடைய நாமத்தை சொல்லி பெயரை சொல்லி கூப்பிடணும். உங்களோடு சேர்ந்த நானும் ஜெபிக்கிறேன். இப்பொழுது ஒரு விடுதலை, இந்த நிமிஷத்தில் இந்த மாற்றத்தை காண்பீர்கள். நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, அருமையான இந்த பிள்ளைகளுக்காக அவர்களோடு இணைந்து நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறாங்கப்பா. வியாதியில, வேதனையில, மனுஷத்தால் உண்டான நெருக்கத்துல, ஆபத்தான நெருக்கத்துல இந்த பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆண்டவரே, நான் விடுவிப்பேன் என்று சொன்னீரே, இன்றைக்கு அந்த விடுதலை வர வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் அப்பா.
பாவங்கள் சாபங்களுக்கு அடிமைப்பட்டு ஒரு விடுதலை வேண்டும் என்று ஜெபிக்கிற பிள்ளைகளை பாரும். இயேசுவின் நாமத்தில் பாவ கட்டுகள் சாப கட்டுகள் அறுக்கப்படட்டும். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்து ஒரு விடுதலை அவர்களுக்கு இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். வியாதியினால் பாதிக்கப்பட்டு பலவீனத்தினால மரணப்படுக்கையில் பலவிதமான பொல்லாத நோயினால் தாக்கப்பட்டு இருக்கிற பிள்ளைகளுடைய விடுதலைக்காக ஜெபிக்கிறேன். பொல்லாத அந்த கேன்சர் வியாதி அழிக்கப்பட்டு போகட்டும். பொல்லாத அந்த மரண வியாதி அவருடைய சரீரத்தை விட்டு விலகட்டும் இயேசுவின் நாமத்தின். வியாதிகளை வேதனைகளை கொண்டு வந்து மரண போராட்டத்தில் வைத்திருக்கிற பொல்லாத சாத்தானுடைய வல்லமைகளை கடிந்து கொள்ளுகிறேன். அந்த பிசாசின் கட்டுகளிலிருந்து விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். இப்பொழுதே மரண படுக்கைகள் மாறட்டும், அவர்கள் எழும்பி நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே, அந்த வியாதி படுக்கைகள் மாறி அவர்கள் எழும்பி நடக்கட்டும். சரீர உறுப்புகளுக்குள்ளே சுகம் வரட்டும். மரித்து கிடக்கிற உறுப்புகள் இயேசுவின் நாமத்தில் உயிர் பெறட்டும். இப்பொழுதே பாதிக்கப்பட்ட உறுப்புகள் சுகம் அடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஒரு அற்புதமான விடுதலை வரட்டும். கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், வறுமையிலே சிக்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் விடுதலை. இந்த மாதத்தோடு கடன் பிரச்சனைகள் ஒழியட்டும், அந்த வறுமைகள் நீங்கட்டும். இனி ஒரு செழிப்பும் நன்மையும் அவர்களுக்கு இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். மனிதரால் வரக்கூடிய போராட்டங்கள், அசுத்த ஆவினால் உண்டாகிற போராட்டங்கள், மந்திர பில்லி சூனியத்தினால் உண்டாகிற போராட்டங்கள், அந்த கட்டுகளை அவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. அந்த சாத்தானுடைய வல்லமைகள் அழியட்டும் இயேசுவின் நாமத்தில். ஒவ்வொரு குடும்பமும் விடுதலை அடையட்டும். ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் இயேசுவின் நாமத்தில் விடுதலை அடையட்டும். பயத்திலே கட்டுண்டவர்களாய், பயம், குழப்பம், டிப்ரெஷன், இந்த வேதனையில் இருக்கிற பிள்ளைகளுடைய விடுதலைக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் விடுதலை வரட்டும். உம்முடைய வல்லமை அவருடைய சரீரத்திற்குள் இறங்கட்டும். அவருடைய தலை பகுதியில், மூளை பகுதியில் வல்லமை இறங்கட்டும். விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். மெய் ஆண்டவரே, நீர் விடுதலை கொடுக்கிற தேவன் அல்லவா? நான் விடுவிப்பேன் என்று சொன்னீரே. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படி விடுதலை உண்டாகட்டும். ஒரு அற்புதமான சுகமும் விடுதலை மகிழ்ச்சியும் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். இந்த நாள் முதல் ஒரு அற்புதமான மாற்றத்தை இந்த பிள்ளைகள் காணட்டும். அவருடைய குடும்பத்திலே, வியாபாரத்திலே, பிள்ளைகள் காரியத்திலே, சகல காரியத்திலும் ஆசீர்வாதமான மாற்றம் உண்டாகட்டும். அந்த பயங்கள் முற்றிலும் மாறட்டும். ஆண்டவருடைய வல்லமை தொட்டதற்காய் ஸ்தோத்திரம். விடுதலை கொடுத்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார். அவர் வாக்கு கொடுத்தபடி உங்களுக்கு விடுதலை கொடுத்து விட்டார். ஒரு அற்புதத்தை எதிர்பாருங்க. அற்புதங்களை ஒவ்வொரு நாளும் காண்பீங்க. ஆமேன்.